இந்த மாதிரி காவேரி கங்காவும் யமுனாவும் தன்னோட அப்பா உழைச்சி கட்டின அந்த வீட்டை விற்கணும்னு பிடிவாதமாக இருக்காங்கன்னு ரொம்பவே வருத்தத்தோட சொல்ல, ஆனால் விஜயும் தாத்தா இங்கே பாருங்க தாத்தா, நீங்களே அந்த வீடு எவ்வளோ முக்கியமானதுன்றத கொஞ்சம் கொஞ்சமாக காவேரி பேசுனதை வச்சே புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் என்ன, அது அவங்களோட அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் புரியல. ஆனால் என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக அந்த வீட்டை நான் விற்கவே விட மாட்டேன்னு சொல்ல, ஆனால் தாத்தாவும் இல்லை விஜய், நீ ஒரு பக்கமாக இருந்து மட்டும் யோசிக்கக்கூடாது. என்னதான் காவேரிக்கு அந்த வீடு சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் இப்போது அவளோட அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பணம் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, பேசாம காவேரி உனக்கு அந்த வீடு ரொம்பவே சென்டிமெண்ட்டாக இருக்குன்னா அந்த வீடை நீயே பணம் கொடுத்து வாங்கிரு, அவங்களோட பிரச்சனையும் முடிஞ்சிரும் உன்னோட பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு சொல்ல, இதை கேட்டுட்டு தாத்தா அதானே பார்த்தேன், தாத்தா இல்லைன்னா எனக்கெல்லாம் மூளையே வேலை செய்யாது, சரியா சொன்னீங்க தாத்தா. காவேரி பேசாம நம்மளே அந்த வீட்டை வாங்கிடலாம். இல்லை விஜய், அது வந்து எப்படி இதெல்லாம் நல்லா இருக்காது, என்ன இருந்தாலும் அந்த வீட்டை நீங்கள் வாங்குற மாதிரி தான் இருக்கும். நானா உழைச்சி என்னோட சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கியிருந்தா கூட நான் கொஞ்சம் சரின்னு யோசிச்சிருந்திருப்பேன். ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணமும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் தாத்தாவும் அட காவேரி என்ன ஒன்றுமே புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, இரு இதோ நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே எந்திரிச்சு போக, இதை பார்த்துட்டு விஜயும் இங்கே பாரு காவேரி, அது என்ன உன் பணம் என் பணம்னு பிரித்து பிரித்து நீ பார்த்துக்கிட்டு இருக்க, இப்போது சொத்து மொத்தத்துக்கும் நீ தான் முதலாளி மாதிரி, ஏன்னா இந்த சொத்தெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு நீ மட்டும் இருந்தால் போதும், உனக்கு பயன்படாத இந்த சொத்து நமக்கு எதுக்கு, இங்கே பாரு நீ என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பாக அந்த வீட்டை நம்ம வாங்குகிறோம், நான் உனக்கு வாங்கி தரேன் சரியா? இல்லை விஜய் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு உங்களோட பணத்துலேருந்து ஒரு பைசா கூட வேண்டாம், ஏன்னா இப்போ தான் இந்த பண பிரச்சனை எதுவுமே இல்லாமல் நம்மளோட வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இப்போது எங்களோட பிரச்சனைக்காக நான் இங்கே பணம் வாங்குறது நல்லா இருக்காது, அது எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல, ஆனால் விஜய் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. திடீர்னு அடுத்த நாள் பார்த்தா காவேரி அவங்களோட அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கே வந்திருக்காங்க. அதுவும் அவங்க ஒரு தெளிவான முடிவெடுத்த மாதிரி தான் தெரியுது. அப்போது இதை பார்த்த கங்காவும், என்ன காவேரி நேற்று தானே பார்த்தோம், இன்னைக்கு ஏன் உங்கள் அம்மாவை பார்க்காம இருக்க முடியலையா என்ன? இல்லைக்கா இல்லை, ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஒரு நிமிஷம் இரு, யமுனாவையும் நான் கூப்பிட்ருக்கேன், அவளும் வந்துட்டோம், எல்லார்கிட்டேயும் ஒன்றாவே பேசிட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே கங்காவும் பரவாயில்ல நேற்று நாங்கள் பேசினதுலேருந்து இப்போயாவது உனக்கு எங்களோட கஷ்டம் புரியுதேன்னு அவங்க முழுசாக எந்த விஷயத்தை பற்றி பேச வரோன்றத வெளிப்படையாக பேசாமல் இருக்க, இதை பார்த்துட்டு சாரதாவும் பாட்டியும் என்னடி நீங்களா உங்களுக்குள்ள ஏதோ புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு புரிகிற மாதிரி ஏதாவது பேசலாம்ல. ஒரு நிமிஷம் பாட்டி, இன்னும் கொஞ்ச நேரம்தான் யமுனா வந்துட்டோம், அதுக்கப்புறமா புரிய வேண்டியது எல்லாத்தையும் நான் எல்லாருக்கும் புரிய வச்சிடறேன்னு அவங்க செம்ம கடுப்போட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் விஜய்கிட்ட, தம்பி எந்த பிரச்சனையும் இல்லை தானே, நீங்கள் மறுபடியும் அந்த வீட்டுக்கு திரும்பி போயிடுவீங்க தானே, ஏதோ மனக்கசப்பு இருந்தா இப்போவே சொல்லிடுங்கன்னு சொல்ல, அதுக்கு விஜயும் ஐயோ அத்தை அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, சும்மா காவேரிக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவ மூட் ஸ்விங்ஸ்னால இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, மற்றபடி நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோம்னு சொல்ல. அப்போ கரெக்டாக அங்கே யமுனாவுமே செம்ம ஹாப்பியோட, என்னக்கா சொல்லு, என்னை கூப்பிட்ட மிச்ச ஏதோ வீட்டு விஷயமா ஏதோ பேசணும்னு சொன்ன, என்ன ஒரு நல்ல முடிவை எடுத்துட்டியா? உடனே சாரதா, என்ன வீட்டு விஷயமா பேச போறீங்களா? அதான் நம்ம முடிவெடுத்துட்டோம்ல, இந்த வீட்டை விற்க போகிறது இல்லை, அதை எப்படியும் பயன்படுத்துகிற மாதிரி காவேரி ஏதோ ஒரு யோசனை சொன்னாலே அது மூலியமாகவே நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்ல. ஆனால் கங்காவும், அம்மா நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா, காவேரியா அவ ஒரு முடிவெடுத்து வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாள்ல, அதுக்கப்புறம் உனக்கு அதில் என்ன பிரச்சனை? நீ இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட காவேரி வீட்டை விற்கிறதுக்கு சரின்னு சொன்னால் உனக்கும் சம்மதம் தானே சொன்ன, அதனால் கொஞ்சம் அமைதியாரு, உன் ரெண்டாவது பொண்ணை என்ன பேசுகிறான்றத கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ பேசுன்னு சொல்லிட்டு சொல்லு காவேரி, என்ன விஷயன்றத சீக்கிரமாக சொல்லு, எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியலன்னு சொல்ல. உடனே காவேரியும், சரி பரவாயில்ல, நான் பேசுறது ரொம்பவே ஷார்ட்டாக தான் இருக்கும், அதை நான் இப்போவே சொல்லிக்கிறேன். இங்கே பாருமா, நம்ம அப்பாவோட வீட்டை வித்தரலாமா? ஏ என்னடி பேசுகிற, நீ தான் பேசுறியா? பாட்டி உடனே, ஆமாம் காவேரி, இவளுங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீ ஒன்றும் அவ்வளோ கஷ்டப்பட்டு இதுக்கு சம்மதம் தெரிவிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அந்த வீடு என் பையன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கட்டின வீடு, அதோட அருமை இதோ இங்கே நிற்கிற இவளுங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்ல, உனக்குமா புரியலன்னு கேட்க. ஆனால் காவேரியும் எல்லாம் புரிஞ்சதுனால தான் நான் இப்போ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். அதே சமயத்தில் அக்காவும் ஒன்றும் தப்பாக சொல்லலை தானே, ஏன்னா அவங்களுக்கு பணம் தேவைப்படுது, அந்த பணத்துக்கு அந்த வீட்டை விற்றா மட்டும்தான் அவங்களுக்கு சரியாக இருக்குன்னு சொல்ல. சாரதா உடனே, அத்தை நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க, காவேரி வீட்டை விற்கிறதுனால உனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்ல? இல்லைம்மா எனக்கு சந்தோஷம்தான். என்ன சொல்ல வர, வீட்டை விற்றா உனக்கு ஏன் சந்தோஷம்? அது போக போக உங்களுக்கு புரிய வருமா? சரிக்கா, நம்ம வீட்டை எப்போ வித்தரலாம்? எப்போனாலும் விற்கலாம், வாங்க ஆள் ரெடியாக இருக்குது. இல்லை இல்லை, வாங்க ஆளை பற்றி நீ கவலைப்படாத, ஏன்னா வீட்டை நான் தான் வாங்க போகிறேன். எப்போ உனக்கு பணம் தேவைப்படும்னு சொல்லு, உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை செட்டில் பண்ணிவிட்டு நான் அதை என் பேருக்கு மாற்றிக்கிறேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு இவ்வளோ நேரமாக வீட்டை விற்க போகிறோன்ற சந்தோஷத்தில் இருந்த யமுனாவும் கங்காவும் செம்ம ஷாக்கோட காவேரியை பார்க்க. ஆனால் விஜயா, சாரதா, என்ன தம்பி இவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா? அவ்வளோ பெரிய வீட்டை இவளால் எப்படி வாங்க முடியும்? எனக்கு தெரியும் நீங்கள் தான் இந்த விஷயத்தில் அவளை சமாதானப்படுத்தியிருப்பீங்கன்னு. கண்டிப்பாக நீங்களாம் அந்த வீட்டை வாங்க வேண்டாம், ஏன்னா என்ன இருந்தாலும் இப்போது இந்த மாதிரி பணப்பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல. உடனே விஜயும், இங்கே பாருங்க அத்தை, நான் பணம் கொடுத்து உங்கள் பொண்ணு என்கிட்ட வாங்கி அந்த வீட்டை ஒன்றும் வாங்க மாட்டா, ஏன்னா அவ உங்களை மாதிரியே தேவையில்லாமல் என்கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை வாங்க மாட்டேன்னு நேற்றே உறுதியாக சொல்லிட்டா. அவ இப்போ முழுக்க முழுக்க அவ சம்பாதிச்ச பணத்தை வச்சு தான் அந்த வீட்டையே வாங்க போறானா, பார்த்துக்கோங்களேன்னு சொல்ல. இதை கேட்டுட்டு கங்காவும், என்ன நீ சம்பாதிச்ச பணமா, அது என்ன புதுசாக எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்க. உடனே காவேரியும், தாத்தாவோட கம்பெனியில் நான் வேலை செஞ்சிருந்தேன்ல, அந்த பணம் எல்லாமே இன்னுமே எனக்கு அக்கௌண்ட்டில் தான் அவங்க போட்டு வச்சுருந்தாங்க. என்ன, நீ வேலை செஞ்சதுக்காக உனக்கு பணம் கொடுத்தாங்களா? ஆமாம், விஜயும் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் அந்த கம்பெனிக்கு விஜய் ஓனராகவே இருந்தாலும் கம்பெனி பாலிசி படி அவங்க இந்த மாதிரி சம்பளம் கொடுத்தாகணுமா. அதனால் விஜயோட அக்கௌண்ட்டுக்கும் அவங்க மணியெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே நான் வேலை செஞ்சேன்றதுக்காக எனக்குமே அங்கே ஒரு வருஷம் சம்பளத்தை முழுசாக போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நீ மாதம் மாதம் சம்பளம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தானே இருந்த? ஆமாம், நான் மாதம் மாதம் விஜய் எனக்கு தர வேண்டிய சம்பளம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் தாத்தா எனக்குன்னு தனியாக கம்பெனி பேங்க் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்திருக்காங்க. அதில் தான் நியாயப்படியே அந்த போஸ்டிங்க்கு என்ன சம்பளம் கொடுக்கணுமோ அது மொத்த சம்பளத்தையுமே போட்டு வச்சுருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இதுக்கு முன்னாடி நான் எடுத்த பணம் எல்லாத்தையுமே வாபஸ் அவங்களுக்கே அனுப்பி வச்சுட்டேன். அனுப்பி வச்சுட்டு மீதி இருக்கிற பணத்தில் தான் நான் இந்த வீட்டையே வாங்க போகிறேன். அப்போனா உங்ககிட்ட மீதி இந்த வீட்டை வாங்குற அளவுக்கு பணம் இருக்கா என்ன? அவ்வளோ இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பணம் இருக்குது, ஒரு டென் பர்சன்ட் கம்மியாக தான் இருக்குது. அதையுமே நான் எப்படியாவது பெரட்டி வாங்கிடுவேன். அதை எப்படி நீ பெரட்டுவ? உன்னோட மாமியார் வீட்டிலேருந்து வாங்க போறியா என்ன? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட வெக்கத்தை பற்றி கவலைப்படாமல் காவேரியை திட்டணுன்றதுக்காகவே திட்டிக்கிட்டு இருக்க. இதில் கடுப்பான விஜயும், இங்கே பாருங்க, உங்களுக்கு இப்போது பணம் முக்கியம் அவ்வளோதானே, அந்த வீட்டை விற்கணும் அவ்வளோதானே, இப்போது உங்களோட ரெண்டு பிரச்சனையும் முடிய போது, தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் எதுக்காக காவேரியை துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு கங்காவும், இங்கே பாருங்க, நான் என் தங்கச்சிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? உடனே காவேரி, அக்கா என்ன என் ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசு, இதுக்கப்புறமாவும் நீ அறிவோட பேசுவன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா போயும் போயும் பணத்துக்காக நீ நம்மளோட அப்பா உழைச்சி சம்பாதிச்ச வீட்டையே விற்கணுன்ற அளவுக்கு முடிவெடுத்திருக்கல்ல, பரவாயில்ல, உனக்கு இதுக்கு மேலேயோ என்னால் எதுவுமே பேசி புரிய வைக்க முடியாது. அம்மா நீ என்னம்மா சொல்ல வர? நான் நீ நினச்ச மாதிரியே சொந்த உழைப்பால் தான் அந்த வீட்டை வாங்க போகிறேன். அந்த வீட்டை என்னால் கண்டிப்பாக யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. இவளுங்களும் அந்த வீட்டை விற்கிற வரைக்கும் அமைதியாக இருக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று தான் ஒரு சரியான முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உன்னோட முடிவையும் சொல்லிடுமா, உனக்கு பிடிக்கலனா நான் இந்த வீட்டை வாங்கலாமான்னு சொல்லிட்டு லைட்டாக கண் கலங்க. ஆனால் சாரதாவும், ஏ நில்லுடி, நீ எதுக்காகடி அழுகிற? அழுக வேண்டியவங்க இவங்க ரெண்டு பேரும். தேவையே இல்லாமல் வெறும் இப்போ இருக்க தேவைக்காக அந்த விலை மதிப்பே இல்லாத வீட்டை விற்கணும்னு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்காளுங்கள்ல, அவளுங்களுக்கு அந்த வீட்டோட அருமை இப்போ புரியாது. அது போக போக புரிய வரும். ஆனால் அப்போ புரிஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அவளுங்க அதுக்கப்புறமா வருத்தப்படுவாங்க. நீ இப்போ எதுக்கும் வருத்தப்படாத. நீ அந்த வீட்டை வாங்குறன்னா இப்போவே நான் முழு மனசோட உனக்கு அந்த வீட்டை எழுதி தந்துடுறேன், எனக்கு பணம் கூட தேவையில்லடின்னு சொல்ல. ஆனால் கங்காவும் யமுனாவும், அம்மா இங்கே பண பிரச்சனையால தான் அந்த வீட்டவே விற்க போகிறோம், ஆனால் நீ என்ன உன்னோட பொண்ணுக்கு அதை அப்படியே தானம் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கன்னு சொல்ல. உடனே காவேரியும், நான் யார்கிட்ட இருந்து எந்த தானத்தையும் வாங்கவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை, உங்களுக்கு தேவையான பணம் எவ்வளோன்னு சொல்லுங்க, அவ்வளவுக்கே நான் அந்த வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்ல. ஆனால் விஜயும், அதெல்லாம் எப்படி காவேரி, இவங்க அந்த வீட்டில் கணக்காக இருக்கிற மாதிரி நம்மளும் இருந்தாங்கணும்ல, முதல்ல இதுக்கு முன்னாடி அந்த வீட்டை எவ்வளோ விலைக்கு விலை பேசியிருக்காங்கன்னு கேளு, அந்த பணத்தையே இல்லை அதை விட கொஞ்சம் அதிகமாகவே நம்ம பணத்தை கொடுத்துடலான்னு சொல்ல உடனே கங்காவும் இங்கே பாருங்க, காவேரிக்கெல்லாம் இந்த வீட்டை தர முடியாது, ஏன்னா இந்த வீட்டை ஏற்கனவே ஒருத்தங்க பேசி வச்சுட்டாங்க, அவங்களுக்கு தான் நாங்கள் தருவோம், அதுலேருந்து வர்ற பைசால கொஞ்சம் பங்கு வேணாம் இந்த காவேரிக்கு தரோன்னு சொல்ல. ஆனால் காவேரியும் எனக்கா என்ன நீ வேணும்னே எனக்கு அந்த வீடு கிடைக்கக்கூடாதுன்னு பேசுகிற மாதிரியே தெரியுது. அடி ஆமாடி, நம்ம ஒட்டு மொத்தமாக தான் இந்த வீட்டை விற்று அதுக்கான லாபத்தை எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ மொத்தமாக இந்த வீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு ஏதோ பணத்தை சும்மா பிச்சை போடுற மாதிரி போடுற, அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. இங்கே பாருக்கா, உனக்கு இப்போ இந்த வீட்டை விற்று பணம் வேணுமா? அப்படி இல்லைனா எனக்கு அந்த வீடு கிடைக்கக்கூடாதுன்றதுக்காகவே நீ இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, ஆனால் சாரதாவும் ஏ நீ எதுக்காக காவேரி இவக்கிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டை விற்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அதை உன்கிட்ட தான் கொடுக்கணும்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். என்ன யமுனா, உன்னோட வீட்டில் ஏதோ இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகலனா நிவினோட மனசை மாற்றி அவங்க உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க வச்சிருவாங்கன்னு சொன்னேன். இப்போ என்ன நிவினை பிடிய பிரியறதை விட உனக்கு காவேரிக்கு இந்த வீடு போகக்கூடாதுன்னு தான் நினப்பு இருக்கா என்னன்னு கேட்க, ஆனால் யமுனாவும் இல்லைம்மா நான் அப்படி சொல்லவே இல்லை, அக்கா இந்த வீட்டை வாங்குறானா எனக்கு அதில் சந்தோஷம்தான், ஏன் எனக்குமே இந்த வீட்டை விற்க கொ கொஞ்சம் கூட மனசே இல்லைம்மா, இருந்தாலும் என்னோட சூழ்நிலை அப்படி, அதனால தான் நான் இந்த வீட்டை விற்கணும்னு சொன்னேன். இப்போது அக்கா வாங்குறானா அதுக்கு நான் முழு சம்மதத்தையும் தெரிவிக்கிறேன்னு அவங்க ஒரு பக்கம் நல்லவங்களா மாறிட, ஆனால் கங்கா இப்போ நம்ம என்ன சொன்னாலும் இவங்க கேட்கவே போகிறதில்லன்னு கடுப்போட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கங்காவோட பேச்சையுமே யாருமே எதிர்பார்க்குற மாதிரியும் தெரியல. ஸோ சாரதா இங்கே பாரு, ஒரு நல்ல நாளாக பார்த்து நான் சொல்கிறேன், அன்னைக்கே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலாம். எவ்வளோ பணம் உன்னால் கொடுக்க முடியுமோ, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளவை மட்டும் நீ கொடு, ஏன் அதில் உன்னோட பங்கையும் நீ எடுத்துக்கிட்டு தான் கொடுக்கணும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட இந்த வீட்டை நாங்கள் ஆறு பங்காக போட போகிறோம், எனக்கு ஒரு பங்கு வேணும், காவேரிக்கு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பங்கு இதில் வேணும்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்கா செம்ம ஷாக்கோட என்ன ஆறு பங்கா, அது எப்படி ஆறு பங்கு போட முடியும்னு கேட்க, சாரதாவும் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, அதே மாதிரி என் பங்கையும் அத்தை பங்கையும் எனக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க அதுலேயுமே ஒரு விஷயத்த முடிச்சு போட்டு பேச, இதை கேட்டுட்டு யமுனாவுக்கும் கங்காவுக்கும் செம்ம ஷாக்கு. ஆனால் காவேரி செம்மையாக கெத்து காட்டிட்டு போகிற மாதிரி உங்களுக்கு தேவையான பணத்தை நான் ரெண்டே நாளில் தந்துடுறேன் அம்மா, நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்கம்மா, நம்ம அப்போ ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலான்னு விஜய் இப்போ நம்ம போகலாமான்னு கேட்க, உடனே விஜயும் ம் போகலாமே அப்படின்னு காவேரியை கூட்டிட்டு அங்கேருந்து போக பார்க்க, ஆனால் எப்படி காவேரியை வெறுங்கையோட சாரதா அனுப்புவாங்க, அதனால் அவங்க விஜயையும் காவேரியும் கொஞ்ச நேரம் அங்கேயே நிற்க வச்சுட்டு உடனடியாக உள்ளே போயிட்டு காலையிலேருந்து ரொம்பவே சூப்பராக கங்காவுக்கும் சேர்த்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு சமைச்சு வச்ச ஒரு சூப்பரான டிஷ்ஷையுமே எடுத்துட்டு முழுசாக அதை காவேரிக்கு கொடுத்துட்டு, இதை நீ சாப்பிடு, இதை இன்னொருத்திக்கும் சேர்த்து செஞ்ச, ஆனால் இதெல்லாம் அவளுக்கு கொடுக்குற அளவுக்கு அவளுக்கு தகுதி இல்லைன்னு கங்காவை ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி பேசிட்டு காவேரிக்கிட்டேயே ரொம்பவே பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த யமுனாவும் இந்த பிரச்சனையால் கங்காக்காவுக்கு வீட்டில் சுத்தமாக மரியாதையே இல்லாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சாலும் இன்னொரு பக்கம் அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷம்தான் படுறாங்க. ஏன்னா எப்படியோ ஒரு வழியாக என்ன பிரச்சனை நடந்தாலும் நமக்கு வர வேண்டிய பங்கு வந்துடும், அதை வச்சு நம்ம எப்படியாவது நிவின் கிட்ட அதை கொடுத்து அவங்க கிட்ட கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிடலாம், அவங்களோட மனசுலையும் கொஞ்சம் இடம் பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க இந்த விதத்தில் ரொம்பவே முட்டாள்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிவின் என்ன பணத்துக்காக தன்னோட மனசை மாத்துறவங்களா என்ன? கண்டிப்பாக அது நடக்க போகிறதில்ல. பட் அது புரிய வரும்போது கண்டிப்பாக இந்த யமுனாவும் வருத்தப்பட தான் போகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃபாரினில் கங்காவோட சந்தோஷத்துக்காக அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க குமரனுக்கும் இந்த மாதிரி மாமாவோட வீட்டை விற்று தான் இவன் நமக்கு பணத்தை தர போகிறான்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க கங்கா மேலே கோவப்பட தான் போகிறாங்க. ஸோ இந்த பணத்தால் நம்மளோட வாழ்க்கையை சரி பண்ணிக்கலான்னு நினச்ச கங்காவுக்கும் யமுனாவுக்கும் இது கண்டிப்பாக நூறு சதவீதம் பேக் ஃபயராக தான் ஆக்க போகுது. ஸோ அது எந்த விதத்தில் அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கிற மாதிரி எப்படியோ காவேரிக்கு அவங்களோட அப்பாவோட வீடு அவங்களுக்கே கிடைக்க போகுது. ஸோ அடுத்து கூடிய சீக்கிரம் காவேரி கங்காவும் யமுனாவும் வேற எந்த சதியும் பண்ணிடுறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டை அவங்களோட பேர்லேயே மாற்றிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அந்த வீட்டுக்கு அப்பப்போ போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே இதுக்கப்புறமா அந்த வீட்டை காவேரியோட பேருக்கு மாற்றினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக கங்காவுக்கும் யமுனாவுக்கும் அந்த வீட்டோட வாசப்படியில் கூட அடி எடுத்து வைக்கிற தகுதியே இல்லாமல் போயிடும். ஸோ அவங்க இதுக்கப்புறமா எப்படி தான் கொடைக்கானலுக்கு போயிட்டு இல்லை கொடைக்கானலுக்கு எப்படி தான் போவாங்கன்னு பார்க்கலாம்.